சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர்.
வணக்கம் மோகன்ராஜ். அதாவது தென் தமிழகத்தின் ஸ்பா என்று அழைக்கப்படும் Kuttralam என்பது ஒரு பிரமிக்க வைக்க ஒரு ரம்மியமான சூழல் என்பதால் Kuttralam நோக்கி வருடந்தோறும் சுற்றுலா பயணிகள் வருகை என்பது லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வார்கள். அதாவது குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் அருவியில் தண்ணீர் விழுந்தாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த காலங்கள் என்பது தென்மேற்கு பருவமழை தொடங்கிய நாள் முதலே இந்த சீசன் என்பது அருவியில் தென்பட்டவுடன் சீசன் காலங்கள் என கருதப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த வருடத்திற்கான சீசன் என்பது ஒரு சில தினங்கள் வந்து பின்தங்கி தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் தொடங்கிய நாள் முதலிருந்து சீசன் என்பது களை கட்ட தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் தினந்தோறும் வெளியூர்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்தும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து சென்ற வண்ணம் உள்ளனர். இங்கு வந்து ஐந்தருவி, மேனருவி, பழைய Kuttralam, புலியருவி, சித்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளும் வந்து இருக்கிறது. அந்த அருவியிலிருந்து தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் வந்து வெளியூர்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். வழக்கத்துக்கு மாறாக இன்று விடுமுறை தினம் என்பதால் பழைய Kuttralam மற்றும் ஐந்தருவி, மேனருவி பகுதிகளில் கட்டுக்கடங்காத கூட்டம் என்பது குவிந்து வருகின்றனர். இதனால் வந்து போலீசார் வந்து தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அவ்வப்போது விட்டு விட்டு மழை பெய்து வந்தாலும் வெயிலும் மழையும் மாறி மாறி அடிப்பதால் Kuttralam பகுதிகளில் வந்து ஒரு ரம்மியமான சூழல் நிலவுகிறது. அதனால் வந்து சீசன் என்பது தற்போது களை கட்டி தொடங்கியுள்ளது. இதனால் வந்து தமிழக தென்காசி பணிமனை சார்பாக வந்து ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் குற்றாலத்துக்கு சுற்றுலா பயணிகள் இலகுவாக வந்து செல்வதற்காக பெண்களுக்கு வந்து இலவச கட்டண பேருந்தும் இயக்கப்பட்டு வருகிறது. சுமார் 15க்கும் மேற்பட்ட பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டுள்ளது. அதாவது தென்காசி புதிய பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையம் அந்த பகுதியில் இருந்தும் மறுபடியும் Kuttralam வந்து செல்வதற்கு பழைய Kuttralam மற்றும் மேனேரி பகுதிக்கும் சிறப்பு பேருந்துகள் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இதனால் வந்து உள்ளூர் வாசிகளும் வந்து இந்த எளிதில் வந்து செல்லக்கூடிய வகையில் வந்து இந்த பேருந்து வசதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து விடுமுறை தினம் என்பதால் வந்து குவிந்து வருகின்றனர். மேலும் ஒரு சில பகுதிகளில் வந்து வெளியூர்களிலிருந்து அதிகப்படியான கனரக வாகனங்கள் மற்றும் டூரிஸ்ட் கார்கள் அதிகமாக வருவதால் அது வந்து ஒரு வழி பாதையாக ஒரு சில பகுதிகளில் வந்து போலீசார் வந்து மாற்றியுள்ளனர். இதனால் வந்து ஐந்தருவி செல்லக்கூடிய படகு குளம் மற்றும் செங்கோட்டை அருகில் உள்ள நெய்யருவி, தமிழக கேரளா பகுதியில் உள்ள பாலருவி, மணலாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் சுற்றுலா பயணிகள் வந்து சென்று அங்கே தங்களது பொழுதுபோக்கை கழித்து வருகின்றனர். இந்த நிலையில் மேக மூட்டங்களுடன் ஒரு மெல்லிய சாரல் மழை துளியுடன் அவ்வப்போது விட்டு விட்டு மழை பெய்து வருவதால் Kuttralam பகுதியில் வந்து ஒரு ரம்மியமான சூழல் நிலவுகிறது. இந்த விடுமுறை தினத்தை கொண்டாடுவதற்கு நிமிடத்துக்கு நிமிடம் சுற்றுலா பயணிகள் வருகை என்பது குவிந்து வருகின்றன. இந்த Kuttralam நோக்கி வரக்கூடிய காரணம் என்னவென்றால் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நாம் அறியப்படாத பல்வேறு மூலிகைகள் இருப்பதால் அந்த மூலிகையில் இருந்து கொண்டு வரக்கூடிய தண்ணீரை குளிப்பதற்காக சுற்றுலா பயணிகள் இங்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள். மேலும் அந்த பழைய Kuttralam வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதால் அங்கு வந்து காலை 6 மணி முதல் 8 மணி வரை மட்டுமே குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவதால் வெளியூரிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் அந்த அடர்ந்த வனப்பகுதிக்கு நடந்து சென்று குளிப்பதற்கு வந்து அவருக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுவதால் அந்த பேருந்துகளையும் செல்கின்றனர் மற்றும் சுற்றுலா பயணிகள் நடந்து சென்று அங்கேயும் குளித்து தங்களது பொழுதுபோக்கை கழித்து வருகின்றனர். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ராஜன்.